சில பேர் கிரகங்கள்ல இந்த கால வேளையில சுக்கிரோதயம் வருது, அது பிரகாசமா இருக்குது. சந்திரன் இருக்கார். எல்லாரையும் கேட்டும் தாங்கள் எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா ஆச்சாரியோட ஸ்தோத்திரம் பண்றார். அஹிமாம் சூரியவ எல்லாரும் எல்லா பிரகா அத்தனை பேரும் பிரகாச ரூபமா தான் இருக்கா. ஆனால் தாங்கள் வந்து சூரியனை போல இருக்கு. சூரிய உதயம்னா பாக்கி பிரகாசங்கள்லாம் மறைஞ்சு போயிடும். அப்படி சூரிய ஸ்வரூபா ஹிமாம்சுன சந்திரன், அஹிமாம்சுன சூரிய. சம்ஸ்கிருதத்தில் அஹிமாம் சூரிய விபாசி குரு
பவசங்கரதி
அப்ப பவசங்கர தேசிக மேசரணம் அப்படின்னு தோட்டக்காச்சாரியர் குதிச்சுண்டு இந்த கை தாளம் போட்டுண்டு, தாளம் போட்டது சரியா இருக்கு இந்த ஸ்லோகம். ஜெகதீமவிச்சம் கரிதா கிருத்தயுச்சரந்தி மகா மகசரத அஹிமாம் சூரியவத்திர விபாசி குரு பவசங்கர தேசிகமே அப்படின்னு எல்லாம் பிரகாசம். மகான்கள் எத்தனையோ பேருந்து லோகானுகிரகத்துக்காக வரா. அவ்வளவு பிரகாசத்திலையும் சூரிய பிரகாசம் மாதிரி நீங்கள் அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு வர. வந்த உடனே பாக்கி சிஷ்யாளுக்குன்னா ரொம்ப மனசுக்கு நாம் இப்படி இவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சோமே அப்படின்னு விழுந்து விழுந்து ஆச்சாரியாலையும் நமஸ்காரம் பண்ற, தோட்டக்காச்சாரியாலையும் நமஸ்காரம் பண்ற, எல்லாரையும் எல்லாரும் ஸ்தோத்திரம். இந்த சங்கர ஜெயந்தி புண்ணிய காலத்துல ஆதி சங்கராச்சாரியுடைய முக்கிய சிஷ்யாலெல்லாம் நாம் தியானம் பண்ணினோம்னா மகா விசேஷம். அதே நமக்கு அடியாருக்கடியேன்னு தமிழ் சொல்றது, அடியாருக்கும் அடியேன்னு அப்படி. இந்த ஆச்சாரியாருக்கு இந்த ஷண்மத ஸ்தாபனாச்சாரியார்னு ஒரு பேர். ஆறு மொத்தம்னு சொல்றது. முக்கியமா விஷ்ணு உபாசனை, சிவோபாசனை, தேவியினுடைய உபாசனை, இது மூணும் சேர்ந்து ரத்னத்ரயம்னு பேரு. மூணு ரத்னங்கள், தேவி, இன்னொன்னு
விஷ்ணு விஷ்ணு
சிவன், விஷ்ணு, இந்த மூணு தான் நாம் உபாசிக்கிறோம். ஒன்றும் தேவி உபாசனை பண்றோம், லவன சிவோபாசனம், லவன விஷ்ணு உபாசனம், இதெல்லாம் ஆச்சாரியர்கள் சேர்ந்து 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 இந்த காஞ்சி கஷேத்திரத்துல ஒண்ணுதான் மூணு இருக்கு. வரதராஜ சுவாமி இருக்கார், காமாட்சி இருக்க. இந்த ஊர்ல ஒரு சிவன் கோவில் ஏது அம்பாள் கிடையாது. இந்த ஊர்ல இந்த இந்த எல்லைக்குள்ள காஞ்சி நகர எல்லைக்குள்ள அம்பாள் கர்ப்பகிரகமே கிடையாது. ஏகாம்பரேஸ்வர் சிவன், வரதராஜர் விஷ்ணு, காமாட்சி அம்பாள், இந்த மூணும் சேர்ந்து இந்த காஞ்சி கஷேத்திரம் எல்லாம் சேர்ந்து மொத்தம் காஞ்சி கஷேத்திரம். நான் சில புஸ்தகங்கள்ல பார்த்திருக்கேன். சில புஸ்தகங்கள்ல ஆச்சாரியர் காஞ்சி கஷேத்திரத்தை முக்தி கஷேத்திரம்னு இங்க வந்து சித்தி அடைஞ்சார் ஒரு புஸ்தகத்தில் பார்த்திருக்கேன். சுப்பிரமணிய சுவாமி இருக்கார், குமரகோஷ்டம் போட்டிருக்கார். குமரகோஷ்டத்தில் சுப்பிரமணிய சுவாமி கூட இருக்கார். எல்லா சுவாமிக்கும் முக்கியமான கஷேத்திரம் காஞ்சி கஷேத்திரம். பிரசீதவர்னு பிரசீதவர்னு ஒரு ஆச்சாரியார். அந்த பிரசீதவாச்சாரியார் அவளும் காஞ்சியிலேயே வந்து ஆச்சாரியால் காமாட்சி பிரதிஷ்டை பண்ணிட்டு இங்கே சித்தி அடைஞ்ச உடனே பிரசீதவரும் இங்கேயே வந்து இங்கே பிரசீதர பாரதின்னு பேர் அவர், அவளும் சித்தி அடைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அந்த புஸ்தகத்திலே வித்யாரண்யாலே காஞ்சிபுரத்திலேருந்து ஹம்பி விருபாட்சத்துக்கு போய் இங்க ரெண்டு மட்டத்தை ஸ்தாபனம் அதுக்கப்புறம் திரும்பி காஞ்சிபுரத்துக்கே வந்து இங்கேருந்து கைலாசத்துக்கு போயிட்டார் அப்படின்னு இன்னொரு புஸ்தகத்தில் அது எல்லாம் பிரமா சரியா இருந்ததுன்னா ஆச்சாரியார், பிருத்திதரர், வித்யாரண்யர் எல்லாருமே இந்த காஞ்சி கஷேத்திரத்தை வந்து மோட்ச. பாக்கி எல்லா க்ஷேத்திரங்களும் உத்தர தேசத்துல, தட்சிண தேசத்துல ஒரே ஒரு க்ஷேத்திரம் தான் மோட்ச கஷேத்திரம். நதியும் அப்படிதான், கங்கைச்சு யமுனைச்சு கோதாவரி சரஸ்வதி, நர்மதா சிந்து காவேரி, அது ஒண்ணு இருக்கு. அதுவும் இங்கதான் தெற்க காவேரி ஒண்ணுதான்.